நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம் இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் சேலம்ங்க. இந்த கஸ்டமர் நம்ம Pioneer Bio Tank YouTube channel பார்த்துட்டாங்க, நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. உடனே நம்ம Pioneer Bio Tank site engineer அங்கே ப்ரீ விசிட் பண்ணிட்டு எந்த இடத்துல டேங்கை ஃபிக்ஸ் பண்ணலாம்ங்கிற கிளியர் மேப் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே வந்திருக்கோம்னா சேலமில் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் பக்கத்துலேயே இருக்க டாக்டர்ஸ் என்க்ளேவ் அப்படிங்கிற கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கிற புது வீட்டுக்கு தான் நம்ம பயனியர் பயோ டேங்க் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கலான்னு வந்திருக்கோங்க. இங்கே நாம ஃபிக்ஸ் பண்ணி தர போகிற சைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு லிட்டர். ஏழு பேர் வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டேங்க் சைஸே போதுமானதுங்க. இந்த டேங்கை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு நீங்கள் ஒரு ரூபா கூட இந்த டேங்க்குக்காக செலவு பண்ண தேவையில்லைங்க. நம்ம சைட் இன்ஜினியர் சொன்ன நீள அகலத்திலேயே இவங்க குழியெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க. இந்த இடத்துல குழி எடுக்கும்போது பாருங்கள் எவ்வளோ ஊற்று தண்ணிங்க வந்துட்டுருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்கள் காங்க்ரீட்டில் செப்டிக் டேங்க் கட்டுனீங்கனாலும் சரி, இல்லை பயோ டேங்கே பார்த்தீங்கன்னா காங்க்ரீட்டில் இருக்குது, பிவிசியில் இருக்குது, சிங்கிள் லேயர் எஃப்ஆர்பி மெட்டீரியலில் இருக்குது. அந்த டேங்கையெல்லாம் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிங்கனாலும் சரி, உங்களுக்கு இந்த டேங்க் அடிக்கடி நிறைஞ்சிட்டே தாங்க இருக்கும். நீங்கள் எவ்வளோ டைம் க்ளீன் பண்ணாலும் அது நிறைஞ்சிட்டே தாங்க இருக்கும். ஆனால் நம்ம பயனியர் பயோ டேங்கை பொறுத்த வரைக்கும் அந்த டேங்க்லேருந்து தண்ணீர் ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியே வர்றதோ, எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரிங்க வெளியே இருக்கிற தண்ணி அந்த டேங்க்குள்ளே வரதோ, அந்த டேங்க்கு துரு பிடிக்கிறதோ, இல்லை அந்த டேங்க்கில் விரிசல் விழுகிறதோ, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே இருக்காதுங்க. அதனால தான் நம்ம பயனியர் பயோ டேங்க் உங்களுக்கு டேங்குக்கும் ஐம்பது வருஷத்துக்கு லீக் ப்ரூஃப் சர்டிஃபிகேட்டோட கொடுத்துட்றோம். அதே மாதிரி பாக்டீரியாவுக்கும் நம்ம ஐம்பது வருஷம் வா வாரண்டி கொடுத்துட்றோம். நீங்கள் மார்க்கெட்டில் எவ்வளவோ பயோ டேங்க்ஸ் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே பாக்டீரியாவுக்கும் டேங்க்குக்கும் ஐம்பது வருஷம் வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. நம்ம பயனியர் பயோ டேங்க் மட்டும்தான் ஐம்பது வருஷம் வாரண்டி கொடுத்துட்றோங்க. அதே மாதிரி உங்களுக்கு டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு ஹார்பிக், டாமிக்ஸ், லைசால் அந்த மாதிரி மார்க்கெட்டில் கிடைக்கிற எல்லா பிராண்டட் ப்ராடக்ட்ஸும் யூஸ் பண்ணலாங்க. ஆசிட் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இதை பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Pioneer Bio Septic Tank அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு போய் நாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ்னு யார் என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you friends.